தாய் தமிழ் உறவுகளுக்கு நெஞ்சார்ந்த திருக்குறள் வணக்கங்கள். நான் உங்கள் அன்பு தோழன் பா. மூவேந்திர பாண்டியன். நாளொரு திருக்குறள் வரிசைக்காக இன்று நான் உங்களை இன்முகத்தோடு வரவேற்கின்றேன். இன்றைய பொழுதில் நாம் பொருட்பாலில் 95வது அதிகாரமாக உள்ள மருந்து என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்றுள்ள 945வது திருக்குறள் பற்றி இன்று நாம் அறியப் போகின்றோம். மருந்து என்பதற்கு உடலுக்கேற்ற உணவினை பசி அறிந்து அளவோடு உண்ணுதல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது நாம் 945வது திருக்குறள் என்னவென்பதைக் கண்டு தெளிவடைவோம். மாறுபாடு இல்லாத உண்டி மறுத்துண்ணின் ஊறுபாடு இல்லை உயிர்க்கு. மாறுபாடு இல்லாத உண்டி மறுத்துண்ணின் ஊறுபாடு இல்லை உயிர்க்கு. இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் காண்போம். உடலுக்கு ஒத்துவராத உணவினை நீக்கியும் உடலுக்கு ஒத்துவரக்கூடிய உணவினை அளவறிந்தும் உண்டு வந்தால் ஒருவருக்கு துன்பம், அதாவது நோய் என்ற துன்பம் அவரை நெருங்காது என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். மீண்டும் பொருள்: உடலுக்கு ஒத்துவர இயலாத உணவினை நீக்கியும் ஒத்துவரக்கூடிய உணவினை அளவோடும் ஒருவர் உண்டு வந்தால் அவருக்கு நோய் என்ற துன்பம் அண்டாது என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். ஆம் தோழர்களே, நாமும் வள்ளுவரின் வழியினை பின்பற்றி அளவோடு உண்டு வாழ்வில் பெரும் வெற்றி பெறுவோம். நன்றி, வணக்கம்.